விடுதலை புலிகள் போல் யானைகள் பொதுமக்களை அடித்து கொலை செய்வதாக முன்னாள் வனஜீவராசிகள் பாதுகாப்பு அமைச்சர் விமலவீர திசாநாயக்க தெரிவித்தார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான வினாக்களின் போது பதிலளித்த அவர்,
මේ රටේ ඕනතරම් විශේෂඥයෝ විද්‍යාඥයෝ කතා කරනවා අලීන්ගේ වෙන හානිය නතර කරන්නේ කොහොමද කියලා. හැබැයි ඒගොල්ලන්ගේ කිසි කෙනෙක් ළඟ හරි වැඩ පිළිවෙලක් නෑ.
හරි හරි මන්ත්‍රීතුමා, බොහොම
හරි, ඒ නිසා ගරු ඇමතිතුමිය කරුණා කරලා රෑ බුදිය ගන්න බෑ, පාරේ යන්න බෑ, දරුවා ඉස්කෝලේ යනකොට මරනවා, හේනට ගියත් මරනවා, පාරේ ගියත් මරනවා, හරි නිකන් එල් ටී ටී කාලේ වගේ.
நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் காட்டு யானை பிரச்சினைகள் காணப்படுகின்றன. வருடாந்தம் கோடிக்கணக்கான சொத்துக்கள் சேதமாக்கப்படுகின்றன. யானை பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் போது டொலர்களில் நிவாரணம் பெறும் தரப்பினர் நீதிமன்றத்தை நாடி முன்னெடுக்கவிருந்த செயற்பாடுகளுக்கு தடையுத்தரவை பெற்றுக் கொள்கின்றார்கள். யானைகளுக்கு குழிகள் வெட்டும் திட்டத்தை நான் ஆரம்பித்தேன். யானைகளுக்கு ஆதரவாக தடையுத்தரவு பெறும் தரப்பினரது வீடுகளை யானைகள் தாக்குவதில்லை. வழக்கு தாக்கல் செய்பவர்களின் வீடுகளையும் யானைகள் தாக்குவதில்லை. அப்பாவி மக்களின் வீடுகளைத்தான் யானைகள் தாக்குகின்றன. இறுதியில் யானைகளும் உயிரிழக்கின்றன, மனிதர்களும் உயிரிழக்கின்றார்கள். இது தேசிய பிரச்சனை. யானைகளால் பிரதேசவாசிகள் தமது கிராமங்களை விட்டு வெளியேறுகின்றார்கள். விவசாயத்தை மேம்படுத்த வேண்டுமாயின் யானை பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும். உடவளவை பகுதியில் யானைகளின் வருகையை தடுப்பதற்கு நான் குழிகள் வெட்டினேன். தற்போது அப்பகுதியில் யானை பிரச்சினை இல்லை. சுற்றாடல் துறைசார் நிபுணர்கள் என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்களிடம் சிறந்த திட்டமில்லை என அவர் தெரிவித்தார்.